அன்னைக்கு நாளோட முதல் வேலையை முடிச்ச ஒரு திருப்தி கிடைக்கும். அது அன்னைக்கு ஃபுல்லா ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் கொடுக்கும். அப்புறம் டீ கப் சிங்க் போடாம உடனே கழுவி வைக்கிறது, துணியை தரையில போடாம எடுத்து ஹேங் பண்றது, இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன வேலைகள் தான். இதையெல்லாம் அப்பவே செஞ்சுட்டா அப்புறம் சேர்ந்து போய் பெரிய வேலையா தெரியாது, நமக்கு டென்ஷனும் ஆகாது. ரெண்டாவது ரூல் என்னன்னா, ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கும் போது அதோட முதல் ஸ்டெப் 2 நிமிஷத்துக்குள்ள முடிகிற மாதிரி இருக்கணும். இது Atomic Habits எழுதின ஜேம்ஸ் கிளியர் சொன்னது. நமக்கு ஒரு பெரிய பழக்கத்தை ஆரம்பிக்கிறது கஷ்டமா இருக்கும். உதாரணத்துக்கு தினமும் புக் படிக்கணும்னு ஆசைப்படலாம். ஆனா அரை மணி நேரம் படிக்கணுமேன்னு நினைச்சு ஆரம்பிக்காமையே விட்டுடுவோம். அதுக்கு பதிலா ஒரு பக்கமாவது படிக்கணும்னு ஆரம்பிங்க. ஒரு பக்கம் படிக்க 2 நிமிஷத்துக்கு கம்மியா தான் ஆகும் இல்லையா? இப்படி ஆரம்பிச்சா பெரும்பாலும் ஒரு பக்கத்தோட நிறுத்த மாட்டோம், இன்னும் நிறைய படிப்போம். அப்புறம் தினமும் ஓடணும்னு நினைக்கிறீங்களா? உடனே 5 கிலோமீட்டர் ஓடணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா ரன்னிங் ஷூ போட்டுட்டு வாசல் வரைக்கும் நடக்கிறத உங்க முதல் ஸ்டெப்பா வைங்க. ஷூ போட்டு வாசல் வரைக்கும் போயிட்டா அப்புறம் ஓடாம திரும்பி வரமாட்டீங்க. நம்ம மனசுதான் சம்டைம் சோம்பேறி ஆக்கிடும். அப்புறம் செஞ்சுக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லும். ஆனா இந்த 2 ரூலும் அந்த மாதிரி யோசிக்க விடாது. சின்ன வேலையா இருந்தா உடனே செய்ய வைக்கும். பெரிய பழக்கமா இருந்தா ஈஸியா ஆரம்பிக்க ஒரு வழியை சொல்லும். சோ இந்த 2 நிமிஷ ரூலை பயன்படுத்தி உங்க பழக்கங்களை மாத்துங்க, கோல்ஸ் ரீச் பண்ணுங்க. ட்ரை பண்ணி பாருங்க.